Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அன்றாட உணவில் காய்கள் அதிகமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கக்கூடிய காய் வகைகள் நிறைய இருக்குது. தினமும் ஒவ்வொரு வகையான காய்களை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அதிகம். அந்த வகையில் வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? மூளையோட ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுல வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மூளை சுறுசுறுப்பாக இயங்குனுச்சுன்னா எல்லா வேலையையும் நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் ரொம்ப காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால மூளையோட செயல்திறன் அதிகரிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வெண்டைக்காயை அதிகமாக சாப்பிட்டுட்டு வர்றோம். குறிப்பாக ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க வெண்டைக்காயை அதிகமாக சாப்பிட்றதன் மூலமாக அவங்களோட மூளை செயல்திறன் அதிகரித்து கல்வியில் சிறப்பாக செயல்பட முடியும். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றுனா அடிக்கடி எதையாவது சாப்பிடணும் அப்படிங்கிற அதீத பசி உணர்வு தான். வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த அதீத பசி உணர்வை குறைச்சி அளவுக்கு அதிகமாக சாப்பிட தூண்டுற உடல் வேட்கையையும் கட்டுப்படுத்தும். வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால உடலுக்கு அத்தியாவசிய சத்துக்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் உடலோட எடையும் சீக்கிரமாக குறையும். இதை நீங்களே ஃபீல் பண்ண முடியும். ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்மள பலருக்கும் வயதாகிறப்ப ஞாபக மறதி வர்றது இயற்கை தான். மூளை செல்களோட வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் அதோட செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வச்சிருக்கிறதுக்கும் வாரத்தில் மூணு அப்படி இல்லைன்னா நாலு முறை வெண்டைக்காயை சமைச்சு சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமாக ஞாபக சக்தியை அதிகப்படுத்திக்க முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். குழந்தைகள், முதியவர்கள் இந்த ரெண்டு தரப்பினரும் உடல்ல நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைந்த அளவில் இருக்கும். வெண்டைக்காயில உடலுக்கு தேவையான சத்துக்கள் இருக்கிறதோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. குழந்தைகள், முதியவர்கள்லாம் சரியான விகிதத்தில் இந்த வெண்டைக்காயை சாப்பிட்றது அவர்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீரிழிவு நோயாளிகளுக்கு வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க அடிக்கடி வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமாக அவர்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு கணிசமாக குறையும் அப்படின்னு ஆய்வுகள் கூட தெரிவிக்குது. அதனால வாரத்தில் குறைஞ்சபட்சம் ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு முறையாவது வெண்டைக்காயை சாப்பிட்றத வழக்கமாக வச்சிருக்கிறது நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்புல ஓடுற ரத்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான நச்சுக்களும் சிறுநீர் வழியாக நமது உடம்புல இருந்து வெளியேறுது. ஒரு சிலருக்கு பல காரணங்களால் உடலுக்கு தேவையான சத்துக்களும் இந்த சிறுநீர் வழியாக வெளியேறிடும். இந்த சத்து குறைபாடு வெண்டைக்காயை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமாக சரி செஞ்சுக்க முடியும். புற்றுநோயை ஓட ஓட விரட்டுறதுல வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட உடம்புல உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் இருக்குல்ல, அது மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. இத்தகைய தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை உடலோட வளர்ச்சி பெற செய்யக்கூடிய ஆற்றல் வெண்டைக்காய்க்கு இருக்கு. அதனால புற்றுநோய் வராமல் தடுக்க நினைக்கிறவங்களும் புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்களும் அடிக்கடி வெண்டைக்காயை சாப்பிட்டு வர்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுல வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நம்மள பலருக்கும் வயிற்றில் அல்சர் அப்படிங்கிற குடற்புண் செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களோட சமச்சீரற்ற நிலை, இது மாதிரியான பல பிரச்சனைகள் ஏற்படுது. இப்படிப்பட்டவங்களாம் அடிக்கடி வெண்டைக்காயை அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் கிடைக்கும். கல்லீரல் பிரச்சனையை சரி செய்யறதுல வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அதிக அளவு நச்சுக்கள் சேர்றதாலையும் அதீத அலர்ஜினாலையும் சிலருக்கு கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த பிரச்சனையை சரி செய்யறதுல வெண்டைக்காய் சிறப்பாக செயல்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். தினமும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வெண்டைக்காயை கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கல்லீரல் நல்லா செயல்பட தொடங்கும். கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைக்கிறதுல வெண்டைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்புக்கு தேவையான கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற கொழுப்போட அளவு உடம்புல சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு உயராமல் பார்த்துக்கலாம். நம்ம உடம்புக்கு பல நன்மைகளை அள்ளி தரக்கூடிய இந்த வெண்டைக்காய் இருக்குல்ல, அது உடம்புல கொலஸ்ட்ரால் அளவு சரியான அளவில் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களும் தாராளமாக சாப்பிடலாம்.
இந்த வீடியோவில் வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பத்து ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி வெண்டைக்காயை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.